அர்ஜுனனும் கிருஷ்ணனும் ஒரு முறை ஊருக்கு வெளியில் உலாவிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கே மரத்தடியில் உட்கார்ந்திருந்த ஒரு வயோதிகர் ஏதாவது தர்மம் செய்யும்படி கேட்டார். அர்ஜுனன் மனமிறங்கி 1000 பொற்காசுகளை கொடுத்தான். அதற்கு அந்த வயோதிகர், ஆஹா, இது என் குடும்பத்திற்கு ஒரு வருடத்திற்காவது உபயோகப்படுமே என்றெண்ணி சந்தோஷத்தோடு வீட்டிற்கு எடுத்து சென்றார். இதை தொலைவிலிருந்து கவனித்த கள்வன் ஒருவன் அப்பொற்காசுகளை களவாடி சென்று விட்டான். சுமார் 10 தினங்கள் கழித்து மீண்டும் அந்த வழியே அர்ஜுனன் வந்தான். பணம் களவாடப்பட்டதை கேள்விப்பட்டு இந்த முறை விலையுயர்ந்த நவரத்தின கல்லை கொடுத்தான். இதையாவது பத்திரமாக வைத்திருந்து உங்கள் வாழ்க்கையை சுகமாக கழியுங்கள் என்றான். இந்த முறை மிக கவனத்துடன் அதை வீட்டிற்கு கொண்டு சென்றான். தன் மனைவி பிள்ளைகளிடம் கூட சொல்லாமல் பரணில் இருந்த ஒரு பானையில் நவரத்தின கல்லை போட்டு வைத்தான். அவ்வப்போது வீட்டில் யாருமில்லா சமயம் மட்டுமே அதை எடுத்து பார்த்து கொண்டு கவனமாக பாதுகாத்து வந்தான். இதை அறியாத அவர் மனைவி ஒரு முறை பரணிலிருந்து அந்த பானையை எடுத்துக்கொண்டு அருகில் இருந்த ஆற்றிற்கு நீரெடுக்க சென்றார். அப்போது பானையை கழுவும் போது அது ஆற்றில் தவறி விழுந்து விட்டது. அதை அவள் பெரிதுபடுத்தவில்லை. அவள் நீரெடுத்து வீட்டில் நுழையும் சமயம் வெளியே சென்ற வயோதிகர் அந்த குடத்தை பார்த்து அதிர்ச்சியாகி எங்கே அதிலிருந்த கல் என்று மனைவியிடம் கேட்டார். அது ஏதும் அறியாத மனைவி நடந்ததை கூறினார். உடனே ஆற்றிற்கு சென்ற அவர் அன்றிரவு வரை தேடியும் பலனில்லாமல் வீட்டிற்கு சோகத்துடன் திரும்பினார். சில தினங்கள் கழித்து மீண்டும் கண்ணனும் அர்ஜுனனும் அவனை பார்க்கும்போது அவன் நடந்ததை கூறினான். அர்ஜுனன் கண்ணனிடம் இவன் அதிர்ஷ்டமே இல்லாதவன் என்று கூறினான். அதை ஆமோதித்த கண்ணனும் இந்த முறை நீ இவனுக்கு 2 பொற்காசுகளை மட்டும் கொடு என்றார். ஆச்சரியப்பட்டான் அர்ஜுனன். ஆனாலும் 2 காசுகள் மட்டும் கொடுத்து அனுப்பிவிட்டு கண்ணனை பார்த்து, இதென்ன விந்தை, வெறும் 2 காசுகள் மட்டும் அவனுக்கு என்ன சந்தோஷத்தை கொடுத்துவிடும் என கேட்டான். எனக்கும் தெரியவில்லை, என்னதான் நடக்கிறதுன்னு பார்க்கலாம் வா என்று அவன் பின்னால் செல்லலாம் என கூறி இருவரும் அவன் பின் தொடர்ந்தனர். அவன் வீட்டிற்கு செல்லும் வழியில் மீனவன் ஒருவன் உயிருடன் தான் பிடித்து வைத்திருந்த 2 மீன்களை வாங்கிக் கொள்கிறாயா என கேட்டான். உடனே தனக்குள் யோசித்த அவன் இந்த 2 காசு எப்படியும் தன் குடும்பத்திற்கு ஒரு வேளை பசியை கூட போக்காது என எண்ணினான்.
பின் அந்த மீன்களை விலை கொடுத்து வாங்கி ஆற்றிலே திருப்பி போட்டுவிட வேண்டும் என்று எண்ணினான். பிறகு அந்த மீனை வாங்கி ஒன்றை ஆற்றில் விட்டுவிட்டு அடுத்ததை விடுமுன் அது சுவாசிக்க கூட முடியாமல் அது தொண்டையில் ஏதோ சிக்கியிருப்பதை பார்த்தான். மீனின் வாயில் விரலை விட்டு சிக்கியிருந்ததை எடுத்தான். அதை பார்த்ததும் பிரமிப்பின் உச்சத்திற்கே சென்றான். ஆம், அவன் மனைவி ஆற்றில் தவறவிட்ட விலையுயர்ந்த கல்தான் அது. உடனே சந்தோஷத்தின் உச்சத்தில் என்னிடமே சிக்கிவிட்டது என்று கூச்சலிட்டான்.